நான் வந்து ஒரு சமயம் எயிட்டி நைனில் ஒரு முறை வந்து காங்கிரஸ்க்காக கேம்பெயின் பண்ணேன். ஆனால் அந்த எலெக்ஷனில் நேச்சுரலி டிஎம்கே தான் வின் பண்ணாங்க. உங்கள் நாடகம் இல்லைங்க சார், உங்கள் ட்ராமாவை மட்டும்தான் கேன்சல் பண்ணியிருக்காங்க, ஏன்னா நீங்கள் காங்கிரஸ். நான் பொலிட்டிக்கலாக எப்படி இருந்தா என் என்னுடைய திறமைக்கு தானே எங்கள் நாடகம் கொடுக்குறாங்க, மக்கள் ஃபுல் ஹவுஸ் ஆயிருக்குதுன்னா வேண்டு வந்திருக்காங்கல்ல அப்படின்ட்டு பர்சனலாக ஒரு லெட்டர் வந்து கலைஞருக்கு எழுதி.
ஆமா. ம்.
என் கொள்கைகள் வேற, அவரோட கொள்கைகள் வேற. ஆனால் கோபம்னு வந்தது இந்த ஒரு இன்சிடென்ட்ல. சினிமாக்காரங்களை பற்றி அரசியல்வாதிகள் கேவலமா ஆனால் பேசக்கூடாது, ஏன்னா அவங்க யாரும் ஒன்றும் உத்தமம் கிடையாது. நான் வீட்டுக்கு தெரியாம அந்த என்கொயரிக்கு போயிட்டு வந்தேன். யோசிச்சு பாரு, நாளைக்கு நீ ரோட்ல போற வச்ச உன்னை எவனுமே அடையாளம் கண்டுக்கலன்னா உன் லைஃப் தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி ஆயிடும். அதான் கலைஞனுக்கு கடைசி வரைக்கும் ரெக்கக்னிஷன். ஒரே ஒரு லைன் தான், ஒரு கலைஞரின் ஆட்சியில் ஒரு கலைஞனுக்கு இப்படி ஒரு அவமானமா அப்படின்னு எழுதி.
இந்த சினிமா ஃபீல்டுல கிட்டத்தட்ட over the span of fifty years அதை டிராவல் பண்ணி இப்போ வரைக்கும் தொடர்ந்து நம்மளை வந்து அட்ராக்ட் பண்ணிட்டும் அந்த பெர்ஃபார்மன்ஸ் மூலியமா நம்மளை சிரிக்க வச்சுட்டும் yg Mahendran sir தான் இன்னைக்கு என் கூட இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் அவரை பத்தியும் அவருடைய சினிமா லைஃப் பத்தியும் பேச போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
முதல்ல உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். கிட்டத்தட்ட ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி over the span of fifty இயர்ஸ்ங்கிறது ரொம்ப பெரிய ஒரு டிராவல்.
சினிமா உலகத்தில் ஃபிஃப்டி இயர்ஸு, நாடக உலகத்தில் sixty two years, sixty two இல்லை sixty three years.
யா பா இவ்வளோ ஒரு பெரிய ஸ்பேன். உங்களை நீங்களே கண்ணாடியில பார்த்து பெருமைப்படுற ஒரு விஷயம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய பர்ஃபார்ம் எனக்கு நடிக்க வரும் அப்படிங்கிறது நான் நினச்சது என்னன்னா, ரொம்ப சின்ன வயசில்.
ம்.
அப்போ நான் வந்து ரெகுலராக ஸ்டேஜ் நான் ஆரம்பித்தது நைன்டீன் சிக்ஸ்டி ஒன், எங்கள் அப்பாவோட நாடக குழுவில் நடிக்க ஆரம்பிச்சது.
ஓகே.
அதில் எப்படி ரோல்னால், நான் வந்து ஒரு நெகட்டிவ் ரோல் மாதிரி, ஒரு இங்கிலீஷ் பிளே, ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இருக்கும்.
ம்.
ரொம்ப நல்ல ரோல் அவங்க சந்திரகலாக்கு. அதாவது நான் ஒரு ஜெயிலர், எனக்கு இன்னும் அது ஞாபகம் இருக்குது, ஜெயில் வார்டன், அவங்க கைதி, அவங்க வந்து அலட்சியமாக பேசுவாங்க, நான் ரொம்ப ஸ்டிஃபாக பேசணுன்ற மாதிரி. ட்ராமா முடிஞ்ச உடனே எல்லாரும் அவளை பாராட்டினாங்க. அப்போ நமக்கு என்னது, நம்ம ஒன்றும் சரியாக செய்யலையா அப்படின்னு வச்ச ஒரே ஒரு ஆள் மட்டும் நேராக என்கிட்ட வந்து, நீ பண்ணது தான் கஷ்டமான ரோல், இந்த வயசை ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணதுன்னு சொன்னாங்க. அது சொன்னது சவுகார் ஜானகி.
பா.
அப்போ அது பெரிய அந்த அதுக்கப்புறம் அந்த பாராட்டு அதுக்கப்புறம் நிறைய அதை விட இன்னும் பெருசெல்லாம் கூட வந்திருக்கு. பட் அதுதான் நம்ம மைண்டில் நிற்கும்.
ம். சினிமால அந்த அவமானம்ங்கிறது is part of a package மாதிரி, எப்படி சந்தோஷம் சோகம் மாதிரி. நீங்க என்னைக்காவது சினிமா ஃபீல்ட்லயோ இல்ல செட்லயோ அவமானப்படுத்தப்பட்டிருக்கீங்களா? ஏன்னா
ஒரே ஒரு தரம் எனக்கு நாடகம் கேன்சல் பண்ணாங்க.
ம்.
அப்போ கொஞ்சம் அவமானமாக இருந்தது. ஆனால் அதுக்கு சேர்த்து வச்சு ஒரு சந்தோஷமும் கிடைச்சது.
நான் வந்து ஒரு சமயம் எயிட்டி நைனில் ஒரு முறை வந்து காங்கிரஸ்க்காக கேம்பெயின் பண்ணேன். அது ஒன் அது ஒன்லி டைம் நான் பொலிட்டிக்கலாக என்ட்ரானேன்.
ஓகே.
ஏன்னா எனக்கு மூப்பனார் மேலே ஒரு மரியாதை, அவர் கேட்டுக்கிட்டாரு.
ம். ம்.
ஆனால் அந்த எலெக்ஷனில் நேச்சுரலி டிஎம்கே தான் வின் பண்ணாங்க.
ஓகே.
என் நாடகங்கள் எப்போதுமே ஊட்டியில் அந்த ட்ராமா ஃபெஸ்டிவலில் நடக்கும். ஏன்னா நாடகத்தில் நான் என்றைக்குமே பீக்கில் இருந்திருக்கேங்கிறதுனால.
ஆமா. ஆமா.
அந்த வருஷம் திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணி என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் நாடகம் இல்லைங்க, ஏன்னா வந்து ஹாலை வந்து ரீடூ பண்ணுறாங்களாம், அதனால அன்றைக்கி நாடகம் கேன்சல்னு சொல்லிட்டாங்க. நான் சரின்னு நம்பிட்டு சரி எப்படியும் ஊட்டிக்கு போகிறதா இருந்தாலுமே ஃபேமிலியோட ஊட்டியில் இருந்தேன்.
ம்.
ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து யாரும் அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க, சார் உங்கள் ட்ராமாவை மட்டும்தான் கேன்சல் பண்ணியிருக்காங்க, ஏன்னா நீங்கள் காங்கிரஸுக்கு பேசினீங்கிறதுனால.
ஓகே.
நேற்று வரைக்கும் நாடகம் நடந்திருக்கு, இன்னைக்கு உங்கள் நாடகத்துக்கு ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு, டிக்கெட் எல்லாம் ரீஃபண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னாங்க.
ம்.
அது எனக்கு மிகப்பெரிய ஒரு அவமானமாக இருந்தது. ஆனால் அதோட அதோட நெக்ஸ்ட் ஸ்டேஜ் தான் அவமானம் எப்படி சந்தோஷமா மாறிட்டுங்கிறது ஒரு மரியாதையாக மாறிட்டு. அந்த நேரத்துக்கு நான் வந்து கோவத்தில், அங்கே கோபமும் வந்து நீ இன்னொரு எமோஷன் வந்து பயங்கர கோவம் வந்து, ஒரு கலைஞனை நான் பொலிட்டிக்கலாக எப்படி இருந்தான்னா என் என்னுடைய திறமைக்கு தானே எங்கள் நாடகம் கொடுக்குறாங்க, மக்கள் ஃபுல் ஹவுஸ் ஆயிருக்குதுன்னா வேண்டு வந்திருக்காங்கல்ல அப்படின்ட்டு பர்சனலாக ஒரு லெட்டர் வந்து கலைஞருக்கு எழுதி.
ம். ம். ஓகே. ஆமா. ம்.
அப்போ என்ன நான் சொல்றது முப்பது நாற்பது இன்னும் இளங்கன்று பயமறியாதுங்கிற மாதிரி ஒரே ஒரு லைன் தான், ஒரு கலைஞரின் ஆட்சியில் ஒரு கலைஞனுக்கு இப்படி ஒரு அவமானமா அப்படின்னு எழுதி போட்டேன்.
ஓகே. ஆமா.
என் வீட்டில எல்லாம் கூட சொன்னாங்க, இது என்ன பதில் இதில் வருமா, நீங்கள் அவரை பாடி இந்த மாதிரி எழுதி போடுறீங்க. அவர் அவர் அழகாக பதில் போட்டார். நான் நிஜம்லேயே பாராட்டேன். நான் என்னுடைய பொலிட்டிக்கல் கொள்கைகள் வேறையா இருக்கலாம், அவரது வேறையா இருக்கலாம், அதெல்லாம் வேற.
ம். ஓகே.
ஆனால் ஆஸ் அ சிஎம் அவர் எனக்கு பதில் போட்டார். என்ன போட்டார்னா, சில சமயம் அதிகாரத்தில் இருக்கிறவங்க மேலிடத்துல இருக்கிறவங்கள திருப்திப்படுத்துறதா நினைச்சு இந்த மாதிரி சில டிசிஷன் எடுப்பாங்க, இது எங்களுக்கு தெரியாம நடந்த ஒரு விஷயம் அப்படின்னு எழுதிட்டு அவர் அவர் முதலமைச்சர் போட்டு அவர் கையெழுத்திருந்தது.
ம். ஆமா.
அதுக்கு கீழே அவர் கைப்பட எழுதியிருந்தார், இனி இப்படி ஒரு சம்பவம் நடக்காமல் பார்த்துக் கொள்வேன்னு எழுதியிருந்தார்.
பா.
எழுதினதோடு இல்லை, அடுத்து ரெண்டு சம்மர் ஃபெஸ்டிவல்ஸ்ல எங்க நாடகத்துக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஸோ அதை வந்து அவர் முன்னிலேயே நான் பேசின ஒரு தரம்.
பா.
ஸோ அவர்கிட்ட நான் மறக்காத ஒரு விஷயம் அது. That is always there, I will never forget.
Wow! Nice sir.
அங்கே ஒரு அவமானமாக ஆரம்பித்து அது சந்தோஷமாக ஒரு மரியாதையாக மாறியது.
பல விஷயம் இருக்கு. ம். இதுக்குள்ளேயே ஒரு பல எமோஷன்ஸ் இருக்கு சார் அதுல.
ஆமாம், இருக்கு.
ம்.
இத்தனைக்கும் நான் அவரு என்ன அவரு நான் அந்த அவங்க கட்சி பக்கமும் கிடையாது, நான் கட்சி பக்கமும் கிடையாது.
ம்.
சொல்லப்போனால் நேர் விரோதம்னு கூட சில பேர் நினைக்கலாம்.
ம்.
என் கொள்கைகள் வேற, அவரோட கொள்கைகள் வேற. ஆனால் ஒரு கலைஞனை மதிச்சார் பார்த்தீங்களா, அது as a C M hats off.
ஆமா.
அது இன்னி வரைக்கும் நாங்கள் வந்து எங்கேயும் சொல்ல தயார்.
சரி. இப்போ சினிமால இருக்கிற நடிகர்கள், ஆக்டர், ஆக்ட்ரஸ அரசியல்ல இருக்கிறவங்க தவறா பேசுறத எப்படி பாக்குறீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
சினிமாக்காரங்களை பற்றி அரசியல்வாதிகள் கேவலமா ஆனால் பேசக்கூடாது. ஏன்னா அவங்க யாரும் ஒன்றும் உத்தமம் கிடையாது.
ம்.
கண்டதை பேசுறாங்க, எது உண்மை எது பொய்ன்னு யாருக்கு தெரியும்? இது அவன் ஒப்பீனியனா என்னை பொறுத்த வரைக்கும் சொன்னியா கொண்டா அப்படின்னு இப்படி தொடச்சி போட்டு போயினே இருக்க வேண்டியது.
ஃப Okay sir.
அதான் life. Who are you to decide me, how am I to judge you?
Nice.
நீ சொல்றவன் ஆயிரத்தி எட்டு சொல்லுவான்.
ம்.
சினிமாக்காரன் நம்ம ரிசல்ட் எங்கே தெரியும்? அவன் படம் ஓடுதா இல்லையாங்கிறது போது அவனை பற்றி இருக்க நமக்கு மரியாதை தெரிஞ்சு போகுது.
ம்.
இவன் எலெக்ஷன்ல ஜெயிச்சானா இல்லையான்னு போது அவனை பற்றி இதை பற்றி தெரிஞ்சு போகுது.
<laughs> Okay sir. அதே மாரி இப்போ நீங்க இந்த பயம் சொல்ட்டீங்க. எப்பயாவது இந்த ஃபீல்டுக்குள்ளயோ இல்ல ஏதோ ஒரு விதத்துல வீட்ல யார்ட்டயாவது போய் சொல்லிட்டு இப்போ வரைக்கும் அது தெரிஞ்சிருமோன்னு பயம்லாம் இருந்திருக்கா?
ஃபீல்டுக்குள்ள இல்லை, நான் காலேஜ் படிக்கும்போது ரேகிங்கில் மாட்டிக்கிட்டேன்.
ஓகே.
நான் ரேக் பண்ணி மாமா மாட்டிக்கிட்டேன்.
நீங்க ஹேக் பண்ணி ஓகே.
அது எனக்கு சஸ்பென்ஷனும் கிடைச்சது.
ம்.
இத்தனைக்கும் நாங்கள் வந்து ரேகிங்லாம் ஒன்றும் ரொம்ப சீரியஸாலாம் ஒன்றும் பண்ணல.
ம்.
நமக்கெல்லாம் நடி நடிக்குது தானே, எல்லாரையும் கூப்பிட்டு சீன் நடிக்க சொல்லுவோம், கலாட்டாவா டைலாக் ஜோக் சொல்லி அதெல்லாம். அந்த வருஷம் பர்டிகுலராக என்ன ஆயிடுச்சுன்னா, கோயம்புத்தூரில் ஒரு இடத்துல இந்த ரேகிங் பண்ணி ஒரு பையன் தற்கொலை பண்ணிட்டான்.
ஓகே.
ஸோ எல்லா இடத்துலையும் ரேகிங் மேலே ஸ்ட்ரிக்டாக ஆக்ஷன் எடுக்கணும்னு வைஸ் சான்சலர் ரூல் போட்டார்.
ம்.
அவர் டாக்டர் லக்ஷ்மண் சாமி முதலியார்.
ஓகே.
அப்போ அந்த மேட்டர் நான் வீட்டுக்கு தெரியாமல் அந்த என்கொயரிக்கு போயிட்டு வந்தேன் யூனிவர்சிட்டியில். எனக்கு ஒன் மந்த் சஸ்பென்ஷன் சொன்னாங்க. அது வீட்டில் எப்படி சொல்கிறதுன்றது அன்னைக்கு நான் பயந்தது ரொம்ப. ஏன்னா எங்கள் அம்மா ஒரு எஜுகேஷனிஸ்ட், எங்கள் அப்பா கலைஞர், ஸ்ட்ரிக்ட் பர்சன்ஸ் அப்படின்னு.
ஆமா.
அப்போ எனக்கு என்ன வயசு, ஒரு பதினாறு பதினேழு வயசு இருக்கும்.
ம்.
ஸோ என் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக தான் கொண்டு போய் அவங்ககிட்ட அந்த மேட்ரை சொன்னோம். ஏன்னா என் கெரியரில் அப்படி ஆனதே இல்லை. நான் எப்போதுமே bright student.
Okay.
You know மெட்ரிக்கில் third in state வந்தேன். அப்புறம் பியூசியில் ஃபஸ்ட் கிளாஸு, அதுக்கு எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் தான். இப்படி ஒரு விஷயம் நடந்து போச்சே. அப்போ நிஜமாவே வீட்டுக்கு வரத்துக்கு பயந்தேன். என் ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்போ கூட இருந்தாங்க காப்பாற்று. எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன். அது சொல்லி அவங்க அதை அக்செப்ட் பண்ணுற வரைக்கும் அது பயமாட்டாங்க.
அக்செப்ட் பண்ணிட்டாங்களா? இல்ல செம திட்டு விழுந்ததா?
அக்செப்ட் பண்ண ஒரு அறை விட்டாங்க, அப்புறம் அக்செப்ட் பண்ணாங்க.
எந்த ஒரு விஷயத்துக்கு ஒய்ஜி மகேந்திரன் சாருக்கு ரொம்ப இந்த சினிமா ஃபீல்ட்ல யாரோ பண்றது கோவம் வரும்?
கோபம் எனக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக வரும்.
ஓகே.
ஆனால் வந்த சூ சூழலே போயிடும். அதிகமாக எனக்கு கோபம் வந்தது நான் ரொம்ப அட்மையர் பண்ண ஒரு டைரக்டர் மேலே தான் வந்தது, கே பாலச்சந்தர் சார்.
அப்படியா சார்?
அவர் தான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டது.
ம்.
அவருக்கு என்ன ரொம்ப தெரியும். அவர் ஒரு தடவை என்ன அவங்கள ஃபிலிம் ஃபேர் நைட்டுக்கு அவங்க ஒரு ட்ராமா போட சொல்லி என்கிட்ட ஸ்கிரிப்ட் ரெடி பண்ண சொன்னார்.
ஓகே.
நான் ரெடி பண்ணி சரியாக வச்சுருந்தேன். நான் வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன், எனக்கு அவர்கிட்டேருந்து பதிலே வரல.
ம்.
ட்ராமா நாளைக்கு இருக்க வேண்டியது இன்ன வரைக்கும் அவர் என்னன்னு சொல்லவே இல்லையேன்னு விசாரிச்சு பார்த்தா அவங்க வேற யாரையோ வச்சு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணிட்டாருன்னு. அப்போ பயங்கர கோபம் வந்தது அவர் மேலே. காரணம் என்னன்னா அவர் மேலே இந்த மதிப்புனால. இது ஒரு வெளி மனுஷன் பண்ணியிருந்தா அது நம்மளை அவ்வளோ ஹர்ட் பண்ணாது.
ம்.
பாலச்சந்திரங்கிறவர் நமக்கு எப்படி நம்ம வச்சிருக்கோம் அவர். ஏன்னா அவர் நாடகங்களை பார்த்து அவருடைய படங்களை பார்த்து தானே நம்மளாம் காலேஜில் வளர்ந்துருக்கோம்.
ஆமா.
டிஃப்ரெண்ட் பிக்சர்கள். அவர் நம்ம இப்படி பட்டாலே நேரடியாகவே ஒரு போய் கேட்டேன்.
அவருடைய பதில் என்னவா இருந்தது?
அதை அவர் ரொம்ப ரசிச்சார். எங்கள் அம்மா கிட்ட சொன்னாங்க, உங்கள் பையன் நேற்று வந்து அப்படியே பொறிஞ்சு தள்ளிட்டு போயிட்டாரு அப்படின்னு. அது அது மறக்க முடியாத ஒரு சம்பவம். அது அது அப்போதான் நான் ரொம்ப கோவப்பட்டேன். அது என்னன்னா, அவர் மூலமா நான் நான் ஸ்டேஜ் ஏறினதுக்காக நான் பயப்படல. நான் அப்பவே நான் ட்ராமாவில் பா டாப்ல இருக்கேன், மாசம் முப்பது ட்ராமா பண்ணிட்டோம்.
ம். ஆமா.
ஆனால் கே பாலச்சந்தர் ஆதரவுல நான் ஒரு ட்ராமா பண்றேங்கிறது மிஸ் ஆயிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அவருக்கு சஹானான்னு பெரிய சீரியலே பண்ணிட்டேன். இன்ஃபேக்ட் அப்போ வந்து அவர் தமாஷான்னு கேட்டார், அப்போ எனக்கு கோச்சிக்கிட்டேடா, இப்போ உனக்கு அந்த கோபம் தணிஞ்சுதான்னு கேட்டார்.
Ever shouted on a shooting spot sir? எப்பயாவது யார்ட்டயாவது கத்திருக்கீங்களா?
நானா நான் டைரக்ட் பண்ணும்போது டிராமாஸ்ல கண்ணா பின்னான்னு கத்துவேன்.
ஆ, ஷூட்டிங் ஸ்பாட். ஓகே.
ஷூட்டிங் ஸ்பாட்ல நான் கத்தினதே கிடையாது ஜாஸ்தி.
ரொம்ப காமா அப்படியே.
நான் ஏன்னா என் ஒர்க்கு வேற ஒருத்தர் லீடருங்க, I should not show my ஷவுட்டுன்னு.
ம்.
ஏதாவது கார் கீர் டைமுக்கு வரல அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் தவிர மேஜர் விஷயத்துக்கு சண்டை போட்டு ஷவுட் பண்ணி அப்படின்னு பண்ணதே கிடையாது.
பண்ணதே இல்ல. காமன் கம்போஸ்ட் எப்பவுமே மெயின்டைன் பண்றது.
காமன் கம்போஸாக இருப்பேன்.
Okay sir. Okay.
Common compose வந்து நார்மலாக இருக்கும்.
ம்.
சொல்ல வேண்டியதை ஓப்பனாக சொல்லுவேன். ஒன்னே ஒன்று எல்லாரும் வைஜி மகேந்திரா கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, whatever you feels you tell it open. உள்ளே வச்சுக்கிற பழக்கம் எனக்கு கிடையாது. பட் நீங்கள் நினைக்கிற இந்த கோபம்னு வந்தது இந்த ஒரு இன்சிடென்ட்ல. அது என்னன்னா, ஒருத்தர் மேலே நமக்கு அன்பு அதிகமாக இருக்கும்போது, மரியாதை அதிகமாக இருக்கும்போது, அவங்க நம்மளை let down பண்ணாங்கன்னு நினைச்சா கோவம் அதிகமாக வரும்ல, அந்த கோவம் தான் அந்த அதை நேரடியாகவே சொல்லிட்டேன்.
ஆமா. அது ரொம்ப நல்லது சார். மனசுல இப்போ வரைக்கும் இல்லங்கிற ஒரு நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, கோபத்தை வெளிக்காட்டிட்டோம்னா.
ஆமா, அவர் என்ன கேட்டாரு சஹானா பண்ணும்போது, டேய் சேர்த்து வச்சு உனக்கு ரோல் கொடுத்துருக்க போதுமா அப்படின்னாரு.
பா, ஏன்னா it was worth hearing it. சினிமால நீங்க வியந்து பார்க்கிற ஒரு பர்சன் யாரு சார்?
ஒரே ஒரு பர்சன் தான், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தான்.
ம். பா.
எப்படி பார்த்தாலும் வியந்து பார்க்கணும். வியந்து பார்த்ததில்ல, கடவுளுக்கு தினம் நன்றி சொல்லிட்டு இருக்கேன் அவரை தமிழ்நாட்டில் பிறக்க வச்சதுக்காக.
ஓகே.
அப்படி ஒரு கலைஞர், எப்படி இப்படி ஒரு கலைஞர் நம்முடைய இருந்திருக்கார், ரொம்ப சாதாரணமாக வாழ்ந்திருக்கார். நான்லாம் சர்வசாதாரணமாக முப்பத்தி மூணு படம் அவரோட நடிச்சிருக்கேன்.
ம்.
இப்போ நினைக்கும் போது அவரோடையா அவரோடையா அப்படின்னு அவரை ஒரு வியந்து பார்த்துருக்கேன். விய வியப்பு அதே அளவுக்கு வியப்பு எனக்கு எம் எஸ் விஸ்வநாதன் பார்த்தார். ரெண்டு பேரை பற்றி நினைச்சாலே ஒரு எனக்கு ஆனந்த கண்ணீர்.
ஓகே.
அதுக்கு வந்து காரணங்கள் இன்சிடென்ட்லாம் தேவையில்லை.
ம்.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட பர்ஃபார்மன்ஸை பற்றி நினைச்சாலோ, எம் எஸ் விஸ்வநாதன் பாட்டை பற்றி நினைச்சாலோ, அவங்கெல்லாம் எப்படிப்பட்ட ஜீனியஸ் நினைக்கும் போது எனக்கு ஆனந்த கண்ணீர் இப்போவும் வந்துருக்கு. நேற்று ராத்திரி கூட அவங்க சீன் டிவியில் பார்க்கும்போது எனக்கு அந்த ஆனந்த கண்ணீர் வரும்.
ஓகே.
நம்மளாம் எப்பேற்பட்ட ஜெயண்ட்ஸ் மத்தியில் வாழ்ந்திருக்கோம், கூட வேலை செஞ்சிருக்கோங்கிறத நினைச்சு அது ஆனந்த கண்ணீர்.
ஓகே. இத்தனை கெரியர் இந்த ஓட்டம் எல்லாம் ஆயாச்சு சார். நீங்க எதை ஒண்ணு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க, okay this is the last goal I fix அப்படிங்கிற மாதிரி.
லாஸ்ட் கோலுங்கிறதே கிடையாது.
Okay.
My last goal is to keep acting till my breath stops. Doctor வந்து செக் பண்ணி அவ்வளோதான் அவருக்கு முடிஞ்சு போச்சுன்னு சொல்கிற வரைக்கும் நான் நடிச்சுட்டே இருக்கணும். Because எனக்கு இன்னொருத்தவங்களை என்டர்டெயின் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். சின்ன இல்லாட்டா நான் வந்து பிடெக் கெமிக்கல் இன்ஜினியர், எம்பிஏ இதெல்லாம் பண்ணிட்டு எதுக்கு நான் இதை கெரியராக சூஸ் பண்ணேன்?
ம்.
இன்றைக்கி எனக்கு அமெரிக்காவில் அப்போ அந்த காலத்தில் யூனிவர்சிட்டியில் அட்மிஷனும் கிடச்சிது.
ம்.
அதை நான் போய் ஆக்சுவலாக பார்த்தா சான்ஹோசேங்கிற யூனிவர்சிட்டியில் எனக்கு அட்மிஷனே கிடைச்சிது. நான் அதெல்லாம் வேணாம், எனக்கு நடிக்கணும். அது because எங்கள் அப்பா எனக்கு எனக்குள்ளே வளர்த்து விட்ட அந்த வெறி, நாடகத்திலேயே வளர்ந்து வந்து. இத்தனைக்கும் எங்கள் அம்மா பெரிய எஜுகேஷன், பட் அவங்களும் என்னை தடுக்கலை.
ஆ.
அதுக்கப்புறம் இன்ஃபேக்ட் எங்கள் அம்மா மேலே எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, என்னை இந்த ஏசி காலேஜிலலாம் படிக்க வச்சு கெமிக்கல் இன்ஜினியரிங்லாம் படிக்க விட்டது தவிர அப்போவே என்ன ஸ்கூல் ஆஃப் ஆக்டிங் காமிச்சிருந்தா நான் இன்னும் பெருசாக வந்திருப்பேனோன்னு எனக்கு ஒரு ஃபீல். அந்த கிரியேட்டிவ் ஜூஸை ஆண்டவனாக நிறுத்துற வரைக்கும் நான் அதே தான் பண்ணிட்டு இருப்பேன். நோ போதும்னு நான் சொல்லவே மாட்டேன். இது காரணம் என்னன்னு சிவாஜி சார் ஒரு தடவை சொன்னார், டேய் உன்னை யா யாராவது உங்ககிட்ட நடிகை வந்து என்னப்பா இது கூட்டத்தில் போகவே முடியல, ஒரே கும்பல் நம்மளை பாராட்டு அப்படின்னு ரொம்ப அலுப்பா இருக்குன்னு சொன்னா அவன் பொய் சொல்றான்னு அர்த்தம். யோசிச்சு பாரு, நாளைக்கு நீ ரோட்ல போற உச்ச உன்னை எவனுமே அடையாளம் கண்டுக்கலன்னா உன் லைஃப் தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி ஆயிடும். அதான் கலைஞனுக்கு கடைசி வரைக்கும் ரெக்கக்னிஷன். இது அவர் சொன்னது என்கிட்ட.
கண்டிப்பா சார்.
யாராவது வந்து எனக்கு ரொம்ப கூட்டம்பா தாழ முடியலப்பா எல்லாம் சொன்னா நடிக்கிறாங்க. நாளைக்கு நான் ரோட்ல போச்சு ஒரு நாலு பேர் திரும்பி பார்த்து yg Mahendran போறான்னு சொல்றது காதுல வேலைன்னா எனக்கு ஐயோ நம்ம அவ்வளவுதான் நான், அது கலைஞனுக்குள்ள இருக்கிற ஏஜ் ஃபார் ரெக்கக்னிஷன். ஸோ அதனால அதை அலை அதை வந்து உயிர்ப்பிக்கணும்னா என்ன, அந்த தொழிலை பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
கண்டிப்பா.
அதுதான் நான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்பா!
ஸோ முடியிற வரைக்கும் பண்ணும்.
அண்ட் சார் ஆனா இந்த ஒரு பேட்டி எனக்கு ரொம்ப ஸ்பெஷலா இருந்தது சார். நவரசம் உங்களோட எமோஷன்ஸ், உங்களோட என்ன சொல்றது? நெறைய விஷயங்கள் உங்ககிட்ட பேசி தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களோட பழைய கதைகள் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அண்ட் இந்த ஒரு பேட்டிக்கு ரொம்ப ரொம்ப thanks.
கேட்டது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. எந்த வித கான்ட்ரவர்சி இல்லாமல் அழகாக கேட்டீங்க, உள்ளே இருக்கிறத வெளியில கொண்டு வந்தீங்க. So thanks for that.
Thank you sir.
நேயர்களுக்கும் என்னுடைய நன்றி.